சாய்ராம் வணக்கம். ரொம்ப விசேஷமான நாளை பற்றி இப்போ பேச போகிறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாகவும் விசேஷமான தினமாகவும் அமைய என் வாழ்த்து. இப்போ 2025 ஜனவரி மாசத்தில் இருக்கும் பொங்கல் வருது. ஓகேங்களா? இந்த பொங்கல் பொதுவாக வருது. பொங்கல்ன்றது ஒரு பண்டிகை கொண்டாடுறோம், லீவ் கிடைக்குது, ஜாலியாக வீட்டுக்கு வரோம், ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த பொங்கல் அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த காரியங்கள் செய்யும் போது அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். அதாவது என்னன்னா, இந்த தை மாதத்திலிருந்து அடுத்த ஒரு 6 மாத காலம் தேவர்களுடைய பகல் காலம் சொல்லுது, அதாவது உத்தராயணம். அதுக்கப்புறம் தட்சிணாயனம் வருது. இந்த உத்தராயண காலத்தில் தேவர்கள் முழித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை கொண்டாடக்கூடிய முதல் தினம். அப்போ சூரியனுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய தினம். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம ஜென்ரலாக இதை ரொம்ப சயின்டிஃபிக்காலாம் பேசக்கூடாதுன்றதால என்ன பண்ணாங்கன்னா, இதை ஒரு தை திருநாள், ஒரு மாத தொடக்கம், இன்னைக்கு நீங்க கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும், சூரியனுக்கு நன்றி சொல்ற நாள், விவசாயிகள் செய்யற நாள் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லிட்டாங்க. இது விவசாயிகளுக்கு மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு மனிதரும் வணங்க வேண்டிய நாள். ஏன்னா சூரியன் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு பூமி. ஓகேங்களா? எல்லாமே அந்த கேலக்சியே ஃபுல்லாக போயிடும். ஸோ அந்த சூரியன் மிக பிரதானம். அந்த சூரியன் நம்பி தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். அப்போ இந்த சூரியனுக்கு உண்டான சில காரியங்கள் செய்யும் போது அது மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ பொங்கல் வருது. பொங்கலுக்கு முன்னாடி நாள் என்ன? போகி. போகி அன்னைக்கு என்ன சொல்லுவோம்? பழையன விளக்கிட்டு புதியன வரணும்னு சொல்லுவோம். அப்போ பழசு விளக்குறதுனா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாரும் காலையில எந்திரிச்சு போகி அன்னைக்கு டம்மு டம்முன்னு மோளம் அடிச்சுக்கிட்டு நெருப்பு ஏற்றி கொளுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அது தவறு. ஆக்சுவலாக சாஸ்திரம் எங்கேயுமே நெருப்பு ஏற்றி கொளுத்தி எல்லாத்தையும் பழசு அழிங்கன்னு சொல்லலை. சாஸ்திரம் என்ன சொன்னா, பழையதை விலக்கி புதியதை கொண்டு வா. இப்போ நம்ம வீட்டுல தேவையில்லாத பொருட்கள் இருக்குன்னா அதை கொண்டு போய் டஸ்ட்பின்ல வச்சிடலாம். ஓகேங்களா? அது நமக்கு தேவையில்லை. அதை வெளியில கொண்டு போய் விட்டுட்டு புதியனை கொண்டு வரணும். புதுசு நம்ம வாங்கி புதிய ஆடைகள், அப்போ அந்த வீடு சுபிட்சமா இருக்கும். அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆரோக்கியமா சுபிட்சமா இருந்ததுக்கு காரணம் இது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ எல்லாரும் பொங்கல்னா ஓகே லீவு, புது படம் போடுவாங்க, டிவி முன்னாடி உட்காடுறோம், என்ஜாய் பண்றோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. பொங்கல்ன்றது ஒரு விழாக்காலம். பழையதை விலக்கி புதியதை கொண்டு வரக்கூடிய போகியை முடிச்சதுக்கு அப்புறம் பொங்கல் அன்னைக்கு வணங்கணும். என்ன காரணம்னா, போகி அன்னைக்கு நீங்க செய்யக்கூடியது என்னன்னா, இந்திர பகவானை வணங்க வேண்டிய நாள். இந்திரன் தான் தேவர்களுக்கெல்லாம் அதிபதி. அப்ப அந்த இந்திரனை வழிபாடு செய்து என்னுடைய வாழ்க்கை சுபிட்சமா இருக்கணும், எனக்கு நல்லது நடக்கணும், அதுக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்திரனுடைய கட்டுப்பாட்டில தான் மற்ற எல்லா கிரகங்களும் இருக்கு. அப்போ முதல்ல இந்திரனை வழிபாடு பண்ணிடுறோமா? பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே மறுநாள் பொங்கல் அன்னைக்கு. பொங்கல் அன்னைக்கு பொங்கல் எங்கே வைக்கணும்? ஓப்பன் ஸ்பேஸில் தான் ஆக்சுவலாக வைக்கணும். ஓகேங்களா? அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடிலாம் முற்றங்கள்லாம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ இல்லை, மாடியில் மொட்டை மாடியில் வைக்கலாம், இல்லைன்னா பால்கனியில் வைக்கலாம், வேற வழி இல்லை, அப்படி தான் வைக்கணும். சிலர் இப்போல்லாம் மேக்ஸிமம் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்குள்ள பொங்கலை ரெடி பண்ணிட்டு வெளியில கொண்டு வந்து வச்சு கும்பிட்றாங்க. ஓகே, அது எப்படி கும்பிடணும் அப்படின்னா, சூரியன் வெளிச்சப்படக்கூடிய இடத்துல நீங்க கோலம் போடணும். அது அரிசி மாவு கோலமா இருக்கணும். அரிசி மாவு கோலத்துல சூரியனும் சந்திரனும் வரைஞ்சி அந்த கோலத்தை உருவாக்கணும். உருவாக்கி அங்கே ஆக்சுவலாக பொங்கலை வைங்க. ஆக்சுவலாக பொங்கல் வெளியில தான் அடுப்பு போல செட் பண்ணி தான் பண்ணணும். அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணுறது, ஏன்னா ஃப்ளாட் சிஸ்டம் நிறைய வந்துருச்சுல, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் செய்கிறது கஷ்டம் தான். அப்போது கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் செய்யும் பொங்கல் செய்துட்டாலும் கொண்டு வந்து வெளியில வச்சு அதுக்கு ஊதுவத்தி கற்பூரம்லாம் ஏற்றிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல்ல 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 உங்கள் வாழ்க்கை மேம்படும். இது எத்தனை முறை சொல்லணும்னா, இந்த பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு சூரியனை பார்த்து, அதாவது கிழக்க பார்த்து தான் நீங்க நிற்பீங்க. நீங்க சூரியனை பார்த்து வணங்கி, ஐயா நான் என் குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும், என்னுடைய வம்சம், ஏன்னா சூரியன் தான் பித்ருகாரகன். பித்ருகாரகன்னா உங்களுடைய தந்தை ஸ்தானம், உங்களுடைய தந்தை முன்னோர்கள் ஸ்தானம். ஸோ பித்ருக்களுடைய தோஷம் விலகி வாழ்க்கை சிறப்பாக மாறி எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகணும், எனக்கு நல்லது நடக்கணும், அதுக்கு சூரியனுடைய அனுகிரகம் எனக்கு வேணும், எனக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரியனுடைய இந்த மந்திரத்தை நீங்க 36 முறை சொல்லணும். எத்தனை முறை? 36 முறை. இந்த 36 முறை சொல்லும் போதும் நீங்க இந்த ஊதுவத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், கற்பூரமும் எரிஞ்சிடும். கற்பூரம் நீங்க பச்சை கற்பூரம் உபயோகப்படுத்துங்க, அதுதான் சிறந்த ஒரு எனர்ஜி பலனையும் கொடுக்கும். இப்போ நான் மந்திரத்தை சொல்றது இங்கே கீழே டிஸ்பிளேல வருது, அதையும் பார்த்துக்குங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரஜோதயாத். இது சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம். ஓம் சூரிய தேவா, எனக்கு சகல சௌபாக்கியத்தையும் தந்து காத்துரு. ஓகேங்களா? உங்களை நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எனக்கு உண்டான இந்த பித்ருதோஷ நிவர்த்திகள் செய்து, முன்னோர்கள் சாபத்தை நிவர்த்தி செய்து, என்னுடைய பித்திருக்களை யாருக்காவது சாந்தி ஆகாமல் இருந்தால் அவங்களுக்கு நன்மைகள் செய்து எங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்று, எனக்கு அனுகிரகம் பண்ணுவோம், பாதத்தில் விழறேன், எனக்கு அனுகிரகம் பண்ணணும், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி 36 முறை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி சாஷ்டாங்கமாக ஆண்கள் விழுந்துக்கணும், பெண்கள் மடித்து விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சு சூரியனை பார்த்து கும்பிடுங்க. குடும்பத்தோடு கும்பிட்டுட்டு திரும்பவும் கற்பூரத்தை சூரிய பகவானை காமிங்க. அதுக்கப்புறம் பொங்கலை உள்ளே கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அன்று நாள் தொடங்குங்க. மிக சிறப்பான பொங்கலாக இந்த வருடம் மாறும். ஏன்னா பித்தர்கள் ஆசீர்வாதம் கிடைத்தால் வாழ்க்கை மேன்மேலும் வளரும், சிறப்பாக மாறும். இந்த 2025 பொங்கல் அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த நாள் 2026 வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நல்ல சிறப்பாக கொண்டு போகும். அதில் பல மாற்றங்களையும் அதிசயங்களையும் பார்ப்பீங்க. பாருங்க, நல்லது நடக்கும். உங்களுக்கு மிக சிறந்த ஒரு வாழ்க்கை வந்து சேரும். நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.